Sri Varahi TV நேயர்கள் அனைவருக்குமே வணக்கம். ஒவ்வொரு தடவையுமே நம்ம சேனல்ல ஆன்மீகம் சார்ந்த நிறைய விஷயங்களை உங்களுக்காக கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கும் நம்ம கூட சேர்ந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிறதுக்காக வந்திருக்கிறாங்க ஜோதிட ஆராய்ச்சியாளர், இந்திய மேற்கத்திய ஜோதிடம்னு சொல்லிட்டு பல விஷயங்கள்ல ஸ்பெஷலிஸ்டா இருக்கக்கூடிய ஐயா அபிராமி சேகரை தான் பார்க்க போறோம். வாங்க அவங்க கூட சேர்ந்து நிறைய விஷயங்களை பேசலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
அடுத்ததா வந்து கன்னி ராசிக்காரங்க அவங்களுக்கு எப்படி இருக்கும்னு சொல்லிடலாம்.
கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் அவங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல இருந்தார் sanibhagavan.
Okay.
இப்போ வந்து அவங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு போறார்.
ம்.
எப்பயுமே 7ஆம் இடம் அப்படின்னாலே இது வரைக்கும் மேரேஜ் நடக்கலை, திருமணம் டிலே ஆகிட்டு இருந்தது, திருமணமே வேண்டாம் அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணாங்களோ அவங்களுக்கெல்லாம் நடத்தி கொடுத்துருவார். எப்பயுமே நான் அடிக்கடி சொல்கிறது, எந்த சனி தடை பண்ணுறாரோ அவர் தான் நடத்துவார்.
ஓகே.
ஸோ இது வரைக்கும் எனக்கு மேரேஜே வேண்டான்றவங்களுக்கும் திருமணத்தை நடத்துவார்.
திருமணம்.
இது வரைக்கும் மேரேஜ் நடக்காதவங்களுக்கும் திருமணத்தை நடத்துவதற்கான வாய்ப்பு அவருக்கு இருக்குது. அது இல்லாமல் ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு பிஸ்னஸ் நல்லா இருக்கும். ஒருவேளை இப்போ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, பெரிய லெவலில் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு அவர் பிஸ்னஸை உருவாக்கி கொடுப்பார். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அடுத்து அவர் வந்து பார்த்தா தன்னுடைய பார்வையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கன்னி ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்ப்பார்.
ஓகே.
ஸோ 9ஆம் இடம் அப்படின்னாலே சில பேர் பார்த்தா நிறைய பிஸ்னஸ் பண்ணுவாங்க.
ம்.
சில பேர் 2-3 இடத்துல பிஸ்னஸ் பண்ணுவாங்க. இல்லை ஓவராலாக நிறைய இடங்கள்ல அவங்க பிரான்ச்சஸ் இருக்கும்.
ஓகே. ஓகே.
அப்படி இருக்கிறவங்கெல்லாம் பெரிய லெவலில் அவங்களுடைய பிஸ்னஸ் நல்லா இருக்கும்.
ஓகே.
ஸோ யாரெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்களோ, வெளிநாட்டு இம்போர்ட் பண்ணுறவங்க, ஏற்றுமதி இறக்குமதி துறையில் இருக்கிறவங்களுக்கும் நல்லதொரு எதிர்காலம் இந்த சனி பகவானுடைய பயிற்சியில் இருக்குது.
ம். ஓகே.
அவங்கள பொறுத்தவரைக்கும் கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் அதோட அவங்க ராசியை அவர் பார்த்துக்கிட்டே இருப்பார்.
ம். ம்.
அது இல்லாமல் இவங்களுடைய 9ஆம் இடத்தை பார்க்கறது, இவங்க லாங் ஜேர்னி போவாங்க. ஒரு நீண்ட பிரயாணம் போகிறது, ஒரு அப்ராடு போகிறதுக்கான வாய்ப்புகள் இதெல்லாமே இருக்குது.
ஓகே.
அவங்களுடைய எஜுகேஷன்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஹையர் ஸ்டடியில்.
ஓகே.
ஏன்னா 9ஆம் இடம் ஹையர் எஜுகேஷன், அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது மட்டும் இல்லை, இந்த காலங்களில் யாரெல்லாம் அப்பாவால் எனக்கு நன்மை அடையணும்னு நினச்சிட்டு இருக்கேன், அப்பாவுடைய ஒரு அன்பு ஆதரவு கிடைக்க நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இவங்க லைஃப்பில் இவங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் ஏற்படும். யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் நல்ல விதமாக நடக்கும். இதெல்லாமே இவங்களுக்கு ஒரு ஹைலைட்டான விஷயம் கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும்.
ஓகேங்க.
இது இல்லாமல் இவங்க பாஸ்போர்ட் விசா அப்ளை பண்ணவங்களுக்கு கிடைக்கும்.
ம்.
வெளிநாட்டு தொடர்புகள் இவங்களுக்கு இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்குது.
வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகள்.
அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் நான் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும், கம்பெனி மாறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, கம்பெனி மாறுறதுக்கான ஒரு வாய்ப்பு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்காங்கிறவங்க, ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறவங்க, இவங்க எல்லாருக்குமே கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப இந்த காலகட்டங்கள் ரொம்ப நல்லா இருக்குன்னு தான் சொல்லணும்.
ம். ம். ஓகே. Super sir.
So அது அவங்களுக்கு ஒரு தெய்வ அனுகூலம். 9ஆம் இடத்தை பார்க்கறது இயற்கையிலேயே. அடுத்து இவங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருப்பார்.
ம். ம்.
இந்த கன்னி ராசியை sanibhagavan பார்த்தாலே, சனினாலே நான் முதலே சொன்னேன் அறிமுகத்தில், டிலேன்னு அர்த்தம், சோம்பேறித்தனம்னு அர்த்தம். இவங்க எவ்வளோக்கு எவ்வளோ ஆக்டிவாக இருக்காங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு லைஃப் நல்லா இருக்கும்.
அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. ஓகே.
இல்லைன்னா எந்த ஒரு விஷயத்தை போஸ்ட்போன் பண்ணாங்கன்னாலே கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் அவங்க சுமாராக தான் இருக்கும்.
ம்.
அடுத்து மெயினாக வந்து என்னன்னா இவங்களுடைய 4ஆம் இடத்தை பார்ப்பார் sanibhagavan.
ம்.
ஸோ இந்த அதான் பெரிய முக்கியமான விஷயம். உங்கள் 4ஆம் இடத்தை பார்க்கும்போது வாழ்க்கையில் ரொம்ப நாளாக இவங்க இடம் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு இடம் வாங்குவாங்க.
ஓகே.
வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க வீடு கட்டுவாங்க. அல்லது நான் ரெடி பில்டிங் ஒரு கட்டின வீடு வாங்கணும்னு ஆசைப்படுறேங்கிறவங்க வாங்குவாங்க.
ம்.
நிறைய ஹவுஸ் ஹோல்டு ஆர்டிகல்ஸ்லாம் வாங்க, வீட்டு உபயோகப் பொருட்கள் இதெல்லாமே நிறைய வாங்குவாங்க. இதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் sanibhagavan கொடுப்பார் கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும்.
ஓகே.
அடுத்து வந்து என்ன மெயினாக அவர் பண்ணுவார் அப்படின்னா, இந்த 4ஆம் இடத்தை அவர் பார்க்கும்போது இவங்க கவர்மெண்ட் சர்வீஸில் இருந்தாலும் சரி, ப்ரைவேட் செக்டாரில் இருந்தாலும் சரி, வேலை வாய்ப்புகள் என்பது ஓரளவுக்கு இவங்களுக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும் இவங்களுக்கு.
ஓகே.
ஆனால் என்னன்னா அந்த வேலையில் இவங்களுக்கு ஒரு திருப்தி இல்லாத சூழ்நிலை இருக்கும்.
ம்.
ஸோ அதே போல் பிஸ்னஸ் பெரிய லெவலில் போனாலும் அந்த பிஸ்னஸ்லையுமே இவங்க ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடாக தான் இருப்பாங்க.
ஓகே.
ஸோ அது மாதிரியான மனநிலைகள்லாம் இவங்க மெயினாக மாற்றிக்கணும் கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும்.
ம்.
எந்த வேலை எந்த ஜாப்ல இருந்தாலும் சரி, எந்த தொழில் பண்ணாலும் சரி, அதில் திருப்தி என்பது இவங்களுக்கு மெயினாக இருக்கணும். மெயினாக இந்த காலங்களில் இவங்க யாரெல்லாம் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறாங்க, 4ஆம் இடம்னா உற்பத்தின்னு அர்த்தம். ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறவங்க அல்லது மேனுஃபேக்சரிங் சைடில் இருக்கிறவங்க, சர்வீஸ் ஓரியன்டாக பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி கன்னி ராசியில் இருக்கிறவங்களுக்கு நல்லாவே இருக்கும். ரொம்ப நாளாக நான் தோட்டம் வாங்கணும், எஸ்டேட் வாங்கணும் அப்படின்னு நினச்சவங்களுக்கு எல்லாருக்குமே அவர் நல்ல ஒரு வாய்ப்பை இந்த கண்டிப்பாக கொடுப்பார்.
ஓகே. ம்.
அதெல்லாம் அவர் செய்வார். பட் இவங்களுடைய லைஃப்பில் இவங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபைடுங்கிறது ரொம்ப முக்கியம்.
ம்.
இவங்க குழந்தை இருந்தால் குழந்தைய விட்டு இவங்க பிரிஞ்சிருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே.
குடும்பத்தில் ஒரு புது வரவுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இதெல்லாமே இருக்குது.
ஓகே.
கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பரவாயில்ல. யாரெல்லாம் அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கிறாங்களோ ரொம்ப கவனமாக இருக்கணும். டைரக்ட் இன்டைரக்ட் எனிமீஸ் எல்லாம் அவங்களுக்கு நிறைய ப்ராப்ளம் இருக்குது.
ஓ.
ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும்.
ஓகே.
பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க, ட்ரேடிங் பண்ணுறவங்க, குறிப்பாக ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்கலாம் கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும். இது எல்லாமே அவங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து நல்லா இருக்குன்னா கூட கன்னி ராசிக்கு 7ல் சனி வரக்கூடிய காட்டாங்கள்லாம் அவங்களுக்கு கண்டசனி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
பட் சனிக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னா கூட நிறைய அவங்களுக்கு நன்மைகள் இருக்குது.
ம்.
ஒரு சில ப்ராப்ளங்களும் அவங்களுக்கு இருக்குது.
Okay.
அவங்களுடைய health condition very very important. அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம் இதெல்லாம் ரொம்ப கவனம் செலுத்தணும். எந்த இதில் இருந்தாலும் அதை சாட்டிஸ்ஃபைடாக அவங்க பண்ணணும். இது ரொம்ப முக்கியம்.
Okay. Super sir, super. ஓவராலா வந்து அவங்க முயற்சி செஞ்சுதான் ஆகணும், சோம்பேறியா இருக்கக்கூடாதுன்றீங்க.
எல்லாருமே முயற்சி செஞ்சுதான் ஆகணும். முயற்சி செய்யாமல் எப்படி சம்பாதிக்க முடியல?
<laughs> ஓகே.
கண்டிப்பாக இன்னைக்கு ஏன்னா எதுவுமே, ஏன்னா இன்னைக்கு இருக்கிற உலகமே போட்டியான உலகம் தான், காம்படிட்டிவான வேர்ல்டு.
போஸ்ட்போனே பண்ணக்கூடாது. கண்டிப்பா, கண்டிப்பா.
எல்லாருமே ஓடிக்கிட்டு இருக்கோம்.
ம், ம்.
அப்படி இருக்கும்போது யாருக்குமே திரும்பி பார்க்கறதுக்கு நேரம் கிடையாது. அதெல்லாம் ஓடிக்கிட்டே இருந்தால் தான் நம்ம ஜெயிக்க முடியும். திரும்பினா நமக்கு பின்னாடி வரவங்க நம்மளை முன்னாடி போயிடுவாங்க.
Super sir. Okay.
So அதுதான் இயற்கையான விஷயம்.
Okay.
அதைத்தான் sanibhagavan எல்லாருக்குமே செய்கிறார்.
Super sir.
So ஏன்னா சனி தான் தொழில்காரகன், வேலைக்குரிய உலகத்தில் இருக்க அத்தனை பேருக்குமே ஆண் பெண் எல்லாருக்குமே ஏதோ ஒரு விதத்தில் வருமானம் வரணும்னா அது சனி பகவானுடைய அனுகூலம் இல்லாமல் நடக்காது.